தலித் கிறிஸ்தவர்கள் இடஒதுக்கீடு மறுப்பு, மிஷனரிகள், தேவ ஊழியர்கள், பாஸ்டர்கள் பொய் வழக்கில் சிறையடைப்பு, ஆலயங்கள் இடிப்பு, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக சமூக விரோத செயல்பாடுகள் ஆட்சியாளர்களால் தூண்டிவிடப்படுவது, கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு சென்ற இந்து ஆதி திராவிடருக்கு உரிமைகள் மறுப்பு, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. இதை கண்டித்து எதிர்த்து கிறிஸ்தவ மக்கள் களம் தலைவர் பெலிக்ஸ் தலைமையில் அனைத்து சமூக கிறிஸ்தவ மத இன தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், பெண்கள் கூட்டமைப்புகள் கூட்டாக கண்டன ஆலோசனை கூட்டம் நேற்று முன்தினம் சென்னை அரும்பாக்கத்தில் நடைபெற்றது. கண்டன உரையை தலைவர் பெலிக்ஸ் அவர்கள் உரையாற்றினார்.
அதுக்கப்புறம் இந்த திண்டிவனம், இந்த பெல்ட்ல இருந்து போன புலம்பெயர்ந்த தலித்துகள் பாண்டிச்சேரியில அதிகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புலம்பெயர்ந்த தலித்துகள் பாண்டிச்சேரியில டாமினேட் ஃபோர்ஸா வராங்க. பிஜேபி ஸ்ட்ரெயிட்டா நேரா போயிட்டு அந்த முதல்வரை சந்திச்சு அவர் ஒரு ஜிஓ போட்டு, உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, இப்ப ரீசெண்டா திடீர்னு நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, முஸ்லீம் மதம் மாற போகிறோம், இந்துக்கள் இந்து ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவர்கள்லாம் முஸ்லீமாக மாற போறோம்னு சொல்லிட்டு போஸ்டர் கேம்பெயின் அடிச்சாங்க பாண்டிச்சேரி முழுக்க. 1.5 லட்சம் பேர். அந்த போஸ்டர் வந்து சாதாரண மைல் இல்ல, திட்டமிட்டு பிஜேபி சொல்றத அந்த முதலமைச்சர் கேட்டார். ஆக என்ன சொல்றாருன்னா, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அந்த தலித்து கிறிஸ்தவர்கள் தலித்துக்கு ஒண்ணும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய பூர்வகுடி ட்ரெடிஷன் தான் சொல்லிட்டு பூர்வகுடி ட்ரெடிஷன்ஸ் வாஸ் தலித், தலித் கிறிஸ்டியன் சொல்லி புலம்பெயர்ந்தவர்களை சரிபாதி பேர் தலித் கிறிஸ்டியன்ஸ். இதெல்லாம் யோசிங்க. இதெல்லாம் பண்ண பிறகு ஸ்டாப் பண்ணோம்னா அவங்க பெரிய பிரச்சனை ஆயிடுது. அவங்க கிட்ட நம்ம ஃபோன் பண்ணோம், போஸ்டெல்லாம் அடிச்சிருக்கீங்களே, நீங்க ஏன் கிறிஸ்டியனுக்கு வரல? இந்த அது இப்போ ரீசெண்டா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது நிர்மலா ராணி கேஸ்ல பாண்டிச்சேரியில. அவங்க வந்து கிளர்க் போஸ்டிங் அப்ளை பண்றாங்க. அப்பா வந்து இந்து ஆதி திராவிடா, அம்மா ரோமன் கத்தோலிக் தலித் கிறிஸ்டியன். அவங்க கிளர்க் போஸ்டிங் அப்ளை பண்ணும்போது கவர்மெண்ட் நீ அந்த வெரிஃபை பண்ணாமலன்றான். அவர் ஆர்ஐ நேரா போறாரு. ஆம், அந்த தெருவில் விசாரிச்சேன், இந்த அம்மா சர்ச்சுக்கு போறாங்க.
அவங்க வீட்டுக்கு வந்து பியூர் கிறிஸ்டியானிட்டிக்கு போறாங்க. கடந்த 5 ஆண்டுகளாக கிறிஸ்டியானிட்டி போறாங்க. அந்த அவங்க போற சர்ச்சு பிரீஸ்ட் கிட்ட போய் கேட்டேன், ஆம் இங்க மெம்பர்னு சொல்லிட்டாரு, ஆகவே இவங்களுக்கு கொடுக்க கூடாதுட்டான். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, தரல. இவங்க ஹைகோர்ட்டுக்கு வந்து ரிட்டு போடுறாங்க, கேஸ் போடுறாங்க. சென்னை ஹைகோர்ட்ல என்ன தீர்ப்பு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. சென்னை ஹைகோர்ட்டு ரிஃப்யூஸ் பண்ணிட்டான். மதம் மாறியவர்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது, இவர்கள் தேவாலயம் சென்று வழிபடுவதால் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுவதால் அவர்களுக்கு எந்த சலுகையும் கிடையாதுன்னு சொல்லிட்டான். உடனே இவங்க மீண்டும் என்ன பண்ணாங்க, டெல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. போயிட்டு அங்க வந்து ஃபைல் பண்றாங்க. அதே சேம் நாம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், 74 வருஷமா தலித்து கிறிஸ்தவருக்கு எஸ்சி உரிமை தருவாங்களான்னு கோர்ட்ல கேஸ் வெயிட் பண்ணுங்கிறல, வாய்ப்பே இல்லை ராஜா கிளீனா சொல்லிட்டான். அவன் திருப்பி என்ன சொல்லிட்டான், கீழ் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அதே தீர்ப்பு தான் நான் கொடுக்குறேன், ஒருபோதும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு சலுகை தரமாட்டேன். இதை தான் வாசிங்க கரெக்டா. இப்படி நான் பாண்டிச்சேரி சொன்னேன், இது இந்து மக்கள் ஆதி திராவிட மக்களை பெரிதாக இது பாதிக்கும், இந்த ஆதி திராவிடர்களுடைய சலுகைகள் அவங்களுக்கு பெறாமல் போகும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி இந்த ஆதி திராவிட வாஸ் தலித் கிறிஸ்டியன் சொல்லிட்டு சிண்டு முடிக்கிற வேலையை ஜட்ஜ்மெண்ட்லயே கொடுக்குறான். இதே தான் நீங்க கும்கி அந்த இது அந்த ஊர்ல அந்த இது எடுத்துங்க, அங்கேயும் அதே சதீஷ் மாலை மட்டும் எங்க இருக்கட்டும் அதே தான், ட்ரைப்ஸ் ஏரியாலாம் அதே தான். ரெண்டு இனக்குழுக்களுக்கு தான் மோதல இப்ப பாண்டிச்சேரியில ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் மேட்ரு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணது இதாங்க தீர்ப்பு அந்த தீர்ப்பு நகல்லாம் வாங்கி பார்த்தாச்சு. சரின்னு சொல்லி இதுதான் அந்த தீர்ப்பு நகல்னு பார்த்துருக்குறோம். நம்மளுடைய பாப்புலேஷனுக்கே பெரிய அளவுக்கு டவுட் இருக்கு. உளவு பிரிவு சொன்ன ரிப்போர்ட் மட்டும் சொல்றேன். கிறிஸ்டியானிட்டி பாப்புலேஷன் வந்து நாங்க சொல்றது வந்து சுயாதீன திருச்சபையில் அவங்க கவுண்ட் எடுக்கல. அது மோகன் சி லாசரா இருக்கட்டும், பால் தினகரனா இருக்கட்டும், பந்தவச பாஸ் லாசர் யாரும் அவங்க எடுக்கல. அவங்க கணக்கு எடுத்து வந்து டிஎல்சி அங்கீகரிக்கப்பட்ட மெயின்லைன் சர்ச், ஸ்ட்ரீம்லைன் சர்ச்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆர்சி, அதை மட்டும் கணக்கு பண்ணி அவங்க உளவு பிரிவு சொல்றது வந்து 4% இருக்கிறாங்க. அவங்க சொன்னது வந்து 2011 4% ஓவரால் இந்தியால கிறிஸ்டியானிட்டியுடைய பாப்புலேஷன் ஆல்மோஸ்ட் 2 crores above பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் மேட்டர். அதுல இருந்து மட்டும் சொல்ல இவரும் ரங்கநாத் மிஸ்ராவும் கோட் பண்றாரு, இதை 4% மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கோட் பண்ணிட்டு கிறிஸ்டியானிட்டில. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பா வந்து ட்ரைப்ஸ் இருக்கக்கூடிய எஸ்டி எஸ்சி அவங்கள மட்டும் ரொம்ப ஷார்ப்பா சொல்றாரு. அதுல நீங்க பிசி அமைச்சீங்கன்னா இவங்க நிறைய பாதிப்பு இருக்குது. பிலோ பாவர்ட்டில 32% தலித் கிறிஸ்டியன் இருக்கிறாங்க. பிலோ பாவர்ட்டினா வறுமை கோட்டுக்கு கீழே. அப்புறம் வீடு இல்லாதவங்க 20%. அவர் கொடுத்த ரிப்போர்ட், கவர்மெண்ட் சப்மிட் பண்ண ரிப்போர்ட், வீடு இல்லாம ரெண்டட் ஹவுஸ் மட்டும் 20%, கழிப்பறை கக்கூஸ் பாத்திரம் இல்லாதவங்க 30% வெளியே போறாங்க அப்படின்னு, வீடுகளுக்குள்ள மின் இணைப்பு கரண்ட் இல்லாதவங்க 20% இருக்கிறாங்க. எல்லாமே போட்டு ஹையர் எஜுகேஷன் நீ நம்ம சொல்றோம் ரோமன் கத்தோலிக்க.